சுந்தரபுரம் என்ற கிராமத்தில் செல்வம் என்ற ஏழை விவசாயி இருந்தான். அவனுக்கு மனைவி, இரு பிள்ளைகள் இருந்தார்கள். ஏழையாக இருந்தாலும் செல்வமும் அவன் மனைவியும் பிறருக்கு உதவும் குணம் உள்ளவர்கள். ஒரு நாள் ஒருவன் வந்து,
ஐயா, நான் உங்களிடம் ஒரு உதவி கேட்டு வந்துள்ளேன். நானும் என் பிள்ளைகளும் இரண்டு நாள் சாப்பிடவில்லை. வயலில் வேலை நடக்கிறது. சிறிது அரிசி தர முடியுமா? இரண்டு நாட்களில் தந்து விடுகிறேன்.
என்னிடம் உள்ளதை கொடுக்கிறேன். முதலில் பிள்ளைங்களுக்கு உணவளிங்கள்.
என்று செல்வம் வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாமல் உதவி புரிந்தான்.
நன்றி ஐயா. இவரை போன்ற நல்ல மனிதரை பார்க்க முடியாது.
என்று சொல்லிக் கொண்டே சென்றார். இதை பார்த்த சிலர் செல்வத்தை கேலி செய்தனர்.
இவன்டே ஒண்ணும் இல்ல. இவன் உதவுவது போல் நடிக்கிறான்.
இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் செல்வம் தன் வழியில் சென்றான். ஒரு நாள் செல்வம் மனைவி நோயால் படுத்த படுக்கையானாள். மருத்துவமனை இங்கு இல்லை. நகரத்திற்கு சென்றால் பணம் அதிகம் வேண்டும். செல்வத்திற்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை.
நான் நம் கிராம மக்களிடம் உதவி கேட்டு வருகிறேன்.
என்று சென்றான்.
ஐயா, என் மனைவி நோயால் படுத்த படுக்கையாக இருக்கிறாள். நீங்கள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பணம் உதவி செய்தால் என் மனைவியை காப்பாற்ற முடியும். உதவி புரியுங்கள் ஐயா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தந்து விடுகிறேன்.
உன் நிலைமை புரிகிறது செல்வம். ஆனால் இப்பொழுது எங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை. வேறு யாரிடமாவது கேட்டுப்பார்.
என்று நழுவிவிட்டார்கள். செல்வத்திற்கு உதவி செய்ய யாருமே முன்வரவில்லை. செல்வத்திடம் உதவி பெற்றவர்கள் கூட உதவி செய்யவில்லை. அன்று காலை பொழுது கிராம மக்கள் எல்லோரும் கூட்டமாக இருந்தார்கள். செல்வமும் என்ன கூட்டமாக இருக்கிறது என்று பார்க்க வந்தான். அங்கே ஒரு துறவி வந்து கொண்டிருந்தார். அவர் யாரிடமும் பேசவில்லை. செல்வத்திடம் மட்டும் வந்து,
நீ எனக்கு ஒரு உதவி செய்வாயா?
என்ன செய்ய வேண்டும் சாமி?
நீ ஒரு மலை குகையில் உள்ள தேவ மூலிகையை எடுத்து வர வேண்டும். அது உங்கள் ஊர் பக்கத்தில் உள்ள காட்டில் உள்ளது.
துறவி சொன்னதும் கிராம மக்கள் பயந்தார்கள். அங்கே ஆவிகளும் பல அமானுஷ்யங்களும் நிறைந்த பகுதி என ஊர் மக்கள் அங்கு செல்வதே இல்லை. செல்வம் யோசித்தான்.
சாமி, நான் செல்கிறேன். ஆனால் என் மனைவி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அவளையும் என் இரு பிள்ளைகளையும் யார் பார்த்துக் கொள்வார்கள்?
மகனே, பயப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனைவிக்கு ஒன்றும் ஆகாது. தேவ மூலிகை உன் மனைவி நோயை சரி செய்யும்.
செல்வம் கையில் ஒரு கயிற்றை கட்டி,
மகனே, கவனமாக கேள். பல தடைகள், கஷ்டங்கள், அமானுஷ்யங்கள் இவற்றை கடந்துதான் நீ செல்ல வேண்டும். பயப்படாதே, போய் வா மகனே.
செல்வம் புறப்பட்டான். மக்கள் எல்லோரும் பயத்தில் இருந்தார்கள். செல்வம் காட்டு வழியே சென்றான். அப்போது பயங்கரமான இடி, மின்னல், மழை வந்தது. அதை பொருட்படுத்தாமல் சென்றான். அங்கு ஒரு சிறிய ஓடை இருந்தது. ஓடையை தாண்டி செல்ல வேண்டும். அதில் பயங்கரமான முதலை இருந்தது.
கடவுளே, இப்போது எப்படி செல்வது?
செல்வம் கடவுளை வேண்டினான். முதலை அவனை ஒன்றும் செய்யவில்லை. அதை தாண்டி சென்றான். அடுத்து செல்வம் ஒரு பயங்கரமான விஷ செடி கொடிகள் உள்ள காட்டு மைய பகுதிக்கு சென்றான். அங்கு ஒரு கருநாகம் அவனை தீண்ட வந்தது. அவன் கடவுளையும் துறவியும் வேண்டினான். செல்வம் கையில் உள்ள கயிற்றை பார்த்து நாகம் செடிக்குள் சென்று மறைந்தது. மேலும் நடந்து சென்றான். இரவு பொழுது ஆகிவிட்டது. வழியில் ஒரு பெரிய மரத்தைக் கண்டான்.
இங்கு சிறிது ஓய்வு எடுத்து பிறகு செல்லலாம்.
என்று தான் கொண்டு வந்த உணவை உண்டான். பிறகு தூங்க சென்றான். செல்வம் நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கும் போது என்ற ஒரு அமானுஷ்ய குரல் கேட்டு எழுந்து உட்கார்ந்தான்.
ஏ செல்வம்!
அங்கு யாரும் இல்லை. பின் எங்கிருந்து குரல் வந்தது என்று நடந்து சென்று பார்த்தான். அங்கு ஒரு வெள்ளையாக சிறு உருவம்.
நில்! இதற்கு மேல் சென்றால் நீ இறந்து விடுவாய், திரும்பி போய்விடு.
அதை பொருட்படுத்தாமல் செல்வம் துறவிக்கு வாக்கு கொடுத்ததால் மேலும் நடந்து சென்றான். கொஞ்சம் தூரத்தில் ஒரு குகை தென்பட்டது.
இதுதான் அந்த குகை போல.
என்று சொல்லிக்கொண்டே செல்வம் குகைக்குள் சென்றான். செல்வம் அங்கும் இங்கும் பார்த்தான். உள்ளே ஒளியே இல்லாமல் இருட்டாக இருந்தது. திடீரென ஓவால்கள் பறந்து வந்து செல்வம் மேல் மோதி சென்றது. மேலும் நடந்து சென்றான். அங்கே தேள்களும் பாம்புகளும் நிறைந்து இருந்தது. செல்வம் பயப்படாமல் பாம்பை கையில் பிடித்தான். உடனே பாம்பு நாகக்கன்னியாக மாறியது.
நன்றி மானிடா, நான் ஒரு நாக கன்னி. எங்கள் நாகராஜா என்னை சபித்ததால் நான் இங்கே நாகமாக பல வருடங்களாக இருக்கின்றேன். என் சாபம் நீங்க இங்கே ஒரு மானிடர் வந்து பயமின்றி உன்னை தொட்டால் நீ விமோசனமடைவாய் என்றார்.
உதவியதற்கு நன்றி என்று சொல்லி மறைந்தது. மேலும் நடந்து சென்றான்.
கடவுளே, இது விழுவதற்கு முன் அந்த பக்கம் செல்ல வேண்டும்.
கொஞ்சம் தூரத்தில் ஏதோ மின்னுவது போல் தென்பட்டது. அங்கே நிறைய தங்க காசுகள் இருந்தன.
ஐயோ, இவ்வளவு தங்க காசுகளா? இங்கே எப்படி இவ்வளவு தங்க காசுகள் வந்தது?
என்று எண்ணிக்கொண்டே தான் வந்த விஷயத்திற்காக மேலும் நடந்தான். அங்கு வைரங்களும் இருந்தன. தேவ மூலிகை நாகங்களால் பாதுகாக்கப்பட்டிருந்தது. செல்வம் தேவ மூலிகையை கையில் எடுத்தான். நாகம் அவனை ஒன்றும் செய்யவில்லை. தேவ மூலிகையை எடுத்துக்கொண்டு வந்த வழியே திரும்பி வந்தான். செல்வம் யோசித்துக் கொண்டே சென்றான். தன் கிராம மக்கள் எல்லோரும் நலமாக இருக்க கொஞ்சம் தங்க காசுகள் எடுத்து செல்லலாம் என்று
கிராமத்தில் மருத்துவமனை, பள்ளி என வசதி செய்ய வேண்டும்.
என்று சொல்லிக்கொண்டே செல்வம் தங்க காசுகளும் தேவ மூலிகையையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டான்.
கடவுளே, இதிலே மாட்டாமல் வெளியே போகணும்.
என்று சொல்லிக்கொண்டே சென்றான். கொஞ்சம் வெளிச்சம் தென்பட்டது. குகைக்குள் இருந்து வெளியே வந்தான்.
கடவுளே, நல்ல வேளை எதுவும் ஆகாமல் வெளியே வந்துட்டேன்.
என்று சொல்லிக்கொண்டே செல்வம் மேலும் நடந்து சென்றான். இரவு பொழுது ஆரம்பித்து விட்டது. அப்போது திடீரென ஒரு ஆவி அவன் முன்னே வந்தது. செல்வம் கொஞ்சம் பயந்தான்.
நில், நீ இங்கிருந்து இந்த தங்க காசுகளையும் தேவ மூலிகையும் எடுத்து செல்ல முடியாது. மீறிப் போனால் உன்னை கொன்று விடுவேன்.
நான் சுந்தரபுரத்தில் உள்ளேன். நான் ஒரு துறவி சொல்லி தேவ மூலிகை எடுக்க வந்தேன். இங்கு தங்க காசுகள் எடுத்தது என் கிராம மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான். வேறு எந்த நோக்கமும் எனக்கு இல்லை.
சுந்தரபுரம் என்றதுமே ஆவி,
என் குடும்பத்தார்கள் அங்கு உள்ளார்கள். அவர்களுக்கு நீ உதவி செய்வாயா?
இதை கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் நன்மை செய்யதான் கொண்டு செல்கிறேன்.
அவன் நல்ல மனம் கருதி ஆவி அங்கிருந்து மறைந்து போனது. மேலும் அவன் எங்கும் ஓய்வு எடுக்காமல் நடந்து சென்றான். செல்வம் கிராமத்திற்கு வந்தான். கிராம மக்களும் துறவியும் அங்கு காத்திருந்தார்கள். செல்வம் துறவியிடம் தேவ மூலிகையை கொடுத்தான். அங்கு நடந்ததையும் தங்க காசுகள் கொண்டு வந்ததையும் தெரிவித்தான்.
இதை கொண்டு ஊர் மக்களுக்கு நன்மை செய் மகனே.
துறவி தேவ மூலிகையை எடுத்துக்கொண்டு செல்வத்தின் மனைவியிடம் வந்து ஏதோ மந்திரத்தை உச்சரித்தார். செல்வ மனைவி நோயிலிருந்து விடுபட்டு எழுந்து துறவிக்கு நன்றி சொன்னாள்.
என் உயிரை காப்பாற்றியதுக்கு நன்றி சாமி.
நான் ஒன்றும் செய்யவில்லை அம்மா. உன் கணவன்தான் மிகவும் சிரமப்பட்டு இந்த மூலிகையை கொண்டு வந்தான். அதனால் தான் நீ உயிர் பிழைத்தாய்.
இனி நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லி துறவி மறைந்து விட்டார். அங்கு எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். செல்வம் மூலமாக அந்த கிராமத்திற்கும் செல்வத்திற்கும் நன்மை செய்யவே துறவி வந்தார் என்று உணர்ந்தனர். செல்வம் அங்கு நடந்ததையெல்லாம் மனைவியிடம் கூறினான்.
இந்த காசுகளை வைத்து நம் கிராமத்தில் பள்ளி, மருத்துவமனை வசதிகள் செய்ய இருக்கிறேன்.
நீங்க சொன்னது ரொம்ப நல்ல விஷயம்ங்க. நம்ம கிராமத்தில் எல்லா வசதிகளையும் செய்யறது. எல்லோரும் நன்றாக இருக்கலாம்.
கிராம மக்கள் எல்லோரும் செல்வத்தை பாராட்டினார்கள்.
மன்னித்து விடு செல்வம். நாங்க உன்னை தவறாக நினைத்து விட்டோம். உன் நல்ல மனதுக்கு கிடைத்த பரிசு இது. இதையும் நீ கிராம மக்களுக்காக செய்கிறாய். நீ நன்றாக இருக்க வேண்டும்.
செல்வம் கிராமத்தில் பள்ளி, மருத்துவமனை என எல்லா வசதிகளையும் செய்தான். பள்ளி ஆசிரியர் செல்வத்தை பாராட்டினார்.
உங்களைப் போன்ற நல்ல மனிதர் உள்ளதால் தான் கிராமத்தில் கல்வி அழியாமல் இருக்கிறது.
செல்வம் அந்த கிராமத்தில் புது வீடு கட்டி தான் மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்தான். கிராம மக்களும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள். உங்ககிட்ட சில கேள்விகள். பேய் கதைகள் கேட்டிருக்கீங்களா? யாரும் இல்லாத போதும் கூட யாரோ ஒருவர் உங்கள் அருகில் நிற்பது போல் உணர்ந்திருக்கிறீர்களா? அல்லது உங்கள் வீட்டில் ஒரு விசித்திரமான சத்தத்தை கேட்டிருக்கலாம். அந்த ஒரு கணம் பயந்து போயிருக்கீங்களா? நீங்கள் எப்போதாவது ஒரு பேயை பார்த்திருக்கிறீங்களா? உங்களுக்கு எதுவும் நடக்கவில்லை என்றாலும் நீங்கள் த்ரில்லர், திகில் அல்லது சஸ்பென்ஸ் கதைகளை ரசிக்கிறீர்களா? கமெண்ட்ல தெரி.